கொஞ்சம் சீக்கிரமா உட்காராங்க. இந்த கேப் பாருங்க, தேவையில்ல. நீங்க உங்க நிர்வாகியோட மேடைக்கு இடதுபுற நுழைவாயில் வழியா உள்ளே வரும்படி.
நான் அப்படியே எல்லாம் உள்ள வந்துருங்க. வாங்க, அப்படியே உள்ள வாங்க, வாங்க. கலைஞர் வாங்க, உள்ள வாங்க, வாங்க.
திருச்சி தெற்கு மாவட்ட கழக உடன்பிறப்புகள். திருச்சி தெற்கு மாவட்ட கழகத்தினரால் அமைக்கப்பட்ட ஈரோடு கிழக்கு தொகுதி தேர்தல் பணிமனையினை முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் கொள்கை நண்பராக விளங்கிய ஏழு டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு அன்று மாவட்ட கழக செயலாளர் அவர்களின் முன்னிலையில் நடைபெற்ற மாவட்ட செயற்குழு கூட்டத்தில் இனமான பெயர் கழக இளைஞரணி செயலாளராக இரண்டாவது முறையாக நியமிக்கப்பட்ட மாண்புமிகு திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் வழிகாட்டுதலோடு திருச்சி தெற்கு மாவட்டம் செயல்பட தொடங்கியது. திருச்சி தெற்கு மாவட்ட கழகத்தின் சார்பில் நிறுவப்பட்ட கொடிக்கம்பத்தில் தமிழ்நாட்டிலேயே முதன்முறையாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கழக தலைவராக இரண்டாவது முறை பொறுப்பேற்ற பிறகு கழக இரு.
பொது உறுப்பினர் கூட்டத்திற்கும் இடையில் நடைபெற்ற நிகழ்வுகளின் தொகுப்பாய் நம் மாவட்ட செயலாளரின் ஐந்து வருட சிறப்பான பணிகள் குறித்து விளக்கும் காணொலி காட்சி தற்போது நம் பார்வைக்கு சமர்ப்பிக்கப்பட உள்ளது.
நினைவு பரிசினை வழங்க உள்ளார்.
தலைமையேற்று நடத்திட அவைத்தலைவரை அழைத்து முன்மொழிவதற்காக மாவட்ட துணைச் செயலாளர் திரு ஆ.
செயலாளர் பெருமக்களே, இறுதியாக நன்றி உரை நிகழ்த்திருக்கின்ற மூக்கன் அவர்களே, அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தையும் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கூட்டத்திலே திருச்சி என்று சொன்னால் தீரர்கள் கோட்டம் திருச்சி. அதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு தலைவர் கலைஞர் அவர்கள் திருச்சியிலே வந்து அமர்ந்து தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை மாவட்ட செயலாளர்களையும் கொண்டு வர வேண்டும் என்று ஒரு உத்தரவு தந்து நம்மை விட்டு சென்ற ஒன்பது மாவட்ட செயலாளர்களை தவிர அத்தனை மாவட்ட செயலாளர்களும் தலைவரை வந்து பார்த்த இடம் இந்த இடம். திருச்சி கிழக்கு தொகுதி சட்டமன்ற தொகுதி என்பது கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் திருச்சி மாவட்டத்தில் ஒன்றுபட்ட மாவட்டத்தில் பதினெட்டு சட்டமன்ற தொகுதிகளாக இருந்து பதினேழு தொகுதியாக குறைந்து அந்த பதினேழு தொகுதியிலும் ஒரே ஒரு தொகுதி வெற்றி பெற்றது என்று சொன்னால் திருச்சி கிழக்கு மட்டும்தான் வெற்றி பெற்றது. அப்படி கழகத்தை கழக தோழர்கள் சிறப்பாக இருக்கிற பகுதி. அதே போல திருவெறும்பூர் என்று சொன்னால் திருவெறும்பூரிலே பொது உடைமை இயக்கம்தான் நிற்க வேண்டும் என்று ஒரு நியதியை வைத்திருந்தார்கள். எப்போது எடுத்தாலும் தோழமை கட்சியிலே பொது உடைமை இயக்கமாக திருவெறும்பூர் தொகுதி இருந்தது. தொண்ணூத்தாறாம் ஆண்டு முதல் முதலிலே கலைஞர் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு திருவெறும்பூர் தொகுதியை தந்தார்கள். அன்றையிலிருந்து இன்று வரை நடுவிலே ஒரு முறை தவிர மற்ற அத்தனை இடங்களிலும் திராவிட முன்னேற்ற கழகமே வெற்றி பெற்றிருக்கிறது. மணப்பாறை எடுத்துக்கொண்டால் மணப்பாறையிலே அதிமுக தான் வெற்றி பெற்ற நிலையை மாற்றி ஊராட்சி ஒன்றியங்களிலே நடைபெறுகின்ற அத்தனை தேர்தல்களிலும் கழகம் வெற்றி பெறவும், சட்டமன்றத்திலே கலைஞர் வெற்றி பெற நமது கழகம் வெற்றி பெறவும், தோழமை கட்சியாக இருந்தாலும் மிகப்பெரிய வெற்றியை தரவும், அதே போல் பாராளுமன்ற தேர்தல் என்று சொன்னால் கரூர் பாராளுமன்ற தேர்தலில் மணப்பாறை தொகுதி தான் எழுபதனாயிரம் வாக்குகள் அதிகமாக பெற்று வெற்றியை தந்த தொகுதி. எனவே இதையெல்லாம் சொல்வதற்கு காரணம், அப்படி நாம் மிகவும் பின்தங்கி இருந்த நிலையிலிருந்து மாறி மாறி இன்றைக்கு கலைஞர் தளபதி என்று முழுமையாக மாறி வந்திருக்கிறது. அதற்கு ஒரு முக்கிய காரணம் இன்றைக்கு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராகவும் நம்முடைய மாவட்ட செயலாளராகவும் இருக்கிற அமைச்சர் அவர்கள். நான் ஒரு பொது உறுப்பினர் கூட்டம் மிக சிறப்பாக, இவ்வளவு பெரிய சிறப்பாக நடக்கிறது என்று சொன்னால் அது மிக சிறப்பாக இருக்கிறது. தலைவர் அவர்கள் உத்தரவிட்டார்கள், ஒவ்வொரு தொகுதியிலுமே கலைஞருடைய சிலை வைக்க வேண்டும் என்று. தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரே தெற்கு மாவட்டம் மட்டும்தான் மூன்று தொகுதியிலும் கலைஞருடைய சிலையை வைத்திருக்கிறது.
பாராளுமன்ற தேர்தலிலும் கணிசமான வாக்குகளை அவர் மூன்று லட்சம் வாக்குகள் வாங்கியிருக்கிறார்னு சொன்னால் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் வாக்குகள் இந்த கிழக்கு தொகுதியிலும் திருவெறும்பூரிலுமே பெற்று தந்திருக்கிறது என்று சொன்னால் கழகம் எவ்வளவு சீரோடும் சிறப்போடும் இருப்பது என்பதற்கு இதுதான் எடுத்துக்காட்டு. எனவே நடைபெற இருக்கின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலே இருநூறு தொகுதியை மையமாக வைத்து நாம் செயல் செயல்பட வேண்டும் என்று நம்முடைய முதலமைச்சர் உத்தரவு தந்திருக்கிறார்கள். அதில் நமக்கு ஒன்று பெரிய ஐயமில்லை. கடந்த தேர்தலில் நிறுவல் கேட்டபோது நமது டெல்டா மாவட்டங்களில் இருக்கிற நாற்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதியிலே ஒரு இரண்டு தவிர மற்ற அத்தனையிலும் கழகம் வெற்றி பெறும் என்று சொன்னேன். எப்படி சொல்கிறீர்கள் என்று என்னிடம் கேட்டார்கள். மக்கள் அந்த அளவுக்கு ஆதரவாக தளபதி பக்கம் இருக்கிறார்கள், அதை வைத்து தான் சொல்கிறேன் என்று சொன்னேன். அப்படி போனபோது நாற்பத்தி நாலில் நாலே நாலு தொகுதியில் மட்டும் தவிர நாற்பது தொகுதியிலே திராவிட முன்னேற்ற கழகமும் தோழமை கட்சியும் வெற்றி பெற்றிருக்கிறது. திருச்சியில் நாம் வெற்றி பெற்றிருக்கிற தொகுதி நூற்றி முப்பது நூற்றி முப்பத்தி ஆறு தொகுதி உதயசூரியன் என்று சொன்னால் அதில் மூன்றில் ஒரு பங்கு டெல்டா மாவட்டத்தில் இருந்து வந்திருக்கிறது என்பதை மிக பெருமையாக எடுத்து சொல்லுகிறோம். சென்னையிலே இருபத்தி ரெண்டு தொகுதியிலும் வெற்றி பெறுகிறது. திருவள்ளூர் திருவள்ளூரிலே பத்து தொகுதியிலும் வெற்றி பெறுகிறது. காஞ்சிபுரத்திலே பத்து தொகுதியிலும் வெற்றி பெறுகிறது. ஆக நாற்பது நாற்பது எண்பது தொண்ணூறு தொகுதியிலே இந்த நாலஞ்சு மாவட்டங்களிலே கழகம் வந்திருக்கிறது. எனவே மிகவும் ஒரு ஒவ்வொரு கலைஞருடைய நிகழ்ச்சி, கலைஞருடைய நூற்றாண்டு நிகழ்ச்சியை நூறு நிகழ்ச்சியை நடத்த வேண்டும் என்று சொன்னபோது நூறு நிகழ்ச்சியை நடத்தி காட்டிய மாவட்ட கழகம் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் மாவட்ட கழகம், தெற்கு மாவட்ட கழகம் நூறு நிகழ்ச்சியை நடத்தி காட்டியிருக்கிறார்கள். அத்தனை அமைச்சர்களும் வந்திருக்கிறார்கள், அத்தனை மாவட்ட கழக செயலாளரும் வந்திருக்கிறார்கள், அத்தனை கழக முன்னோடி பெருமக்களையும் அழைத்து நம்முடைய அமைச்சர் அவர்கள் மிக சிறப்பாக இந்த மாவட்டத்தில் அதை வழிநடத்தி சென்றிருக்கிறார்கள். இப்போதே எங்களுக்கு நிச்சயமாக தெரிகிறது, இன்றைக்கு இருக்கிற பொது உறுப்பினர் கூட்டத்தில் தோழர்கள் வந்திருப்பதை பார்த்து மிக சிறப்பாக இந்த மூன்று தொகுதியிலும் தமிழகத்தில் அதிகமான வாக்குகளை பெறுகிற தொகுதியாக இது இருக்கும் என்பதில் எங்களுக்கு ஐயமில்லை. எனவே உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுடைய செயல்பாட்டுக்கு என்னுடைய பாராட்டுதலையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே கழகத்தில் பணியாற்றுகிற கழக தோழர்கள், கலைஞர் அவர்கள், தளபதி அவர்கள் இன்றைக்கு அமைச்சரவை கூட்டத்திலே சொல்கிற போது வேலை வாய்ப்பினை மக்களுக்கு உருவாக்கி தர வேண்டும், தொண்டர்களுக்கு உருவாக்கி தர வேண்டும் என்பதை மையமாக வைத்து அமைச்சர்களுக்கெல்லாம் அறிவுரை தந்திருக்கிறார். நம்முடைய தோழர்களுக்கு அதிகமான நியாயப்படி கிடைக்க வேண்டிய பணியை, தவறு செய்தல்ல, நியாயப்படி கிடைக்க வேண்டிய பணியை நாம் பெற்றுத் தருவதிலே முன்னணியாக இருக்க வேண்டும் என்ற நம்முடைய தலைவர் முதலமைச்சர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அவருடைய அறிவிப்பை காட்டு இன்னும் இருப்பது நமக்கு ஒன்றரை ஆண்டு காலம்தான். நான்கு மாத காலம் இட சா கடைசியில் அதிகாரிகள் எலெக்ஷன் மூடுக்கு வந்து விடுவார்கள், எலெக்ஷனுடைய இதுக்கு வந்து விடுவார்கள். அதற்குள்ளாகவே எங்களால் இயன்றளவு உங்களுடைய குடும்ப பிள்ளைகளுக்கு உழைக்க முடியுமானால் அதை ஒரு பெருமையாக நினைத்து நாங்கள் உழைப்போம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். என்ன மூன்று வருடம் கழித்து இப்போது சொல்கிறீர்கள் என்று சொன்னால், முதல் ஆண்டு ஒரு பத்து வந்து பத்தே மாத காலத்தில் கொரோனா என்று வந்து நாடே ரெண்டு ஆண்டு காலம் ஸ்தம்பித்து போய்விட்டது. அந்த நாளிலே எதையுமே எந்த அரசிலிருந்து எதையும் செய்ய முடியாத நிலையில் இருந்தோம். இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்களே நியாயமாக நேர்மையாக கிடைக்க வேண்டிய பணியை நம்முடைய தோழர்களுக்கு நீங்கள் செய்து தாருங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். எனவே அந்த பணியை தொடர்ந்து அமைச்சராக இருந்தாலும் நாங்களாக இருந்தாலும் அதை உழைப்பதிலே பெருமையாக கருதி நாங்கள் அதை செய்வோம் என்பதையும் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே எப்போது இப்போது அணி செயலாளர்களை பற்றியெல்லாம் ஒருங்கிணைப்பு குழுவிலே அணி செயலாளர்கள் அழைத்து நம்முடைய இளைஞரணி செயலாளர் உதயநிதி அவர்கள் உரையாற்றி கொண்டிருக்கிறார்கள். எந்தெந்த இடத்திலே அணி செயலாளர்கள் இல்லையோ அந்த அணி செயலாளர் விடுபட்டிருக்கிற இடத்திலே பூர்த்தி செய்யவும் மக்களுக்கு புதிய வாய்ப்புகளை உருவாக்கி தர வேண்டும் என்று இளைஞரணி செயலாளரும் சொல்லியிருக்கிறார். இளைஞரணி செயலாளரோடு நெருங்கி இருக்கிற நம்முடைய மாவட்ட செயலாளர் நிச்சயமாக அவரிடமும் அதை எடுத்து சொல்லியிருப்பார்கள். விரைவில் இன்னும் பல பேருக்கு பல புது பொறுப்புகள் இந்த கழகத்தின் சார்பாக வழங்க இருக்கிறார்கள் என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதோடு மட்டுமல்ல, கழகத் தோழர்கள் நீண்ட காலமாக ஊராட்சி மன்ற தேர்தல் நடைபெற்று ஐந்தாண்டு காலம் முடியப் போகிறது. அடுத்து நகர்மன்ற நகராட்சி தேர்தல் இன்னும் ஓராண்டு காலத்திற்கு பிறகு நகராட்சி தேர்தலும் வர இருக்கிறது. இதற்கிடையிலே கூட்டுறவு சங்க தேர்தலை நடத்த வேண்டும் என்று பல்வேறு பகுதியிலிருந்து அப்படி வந்திருக்கிறது. அதே போல் பால்வளத்தக்க தேர்தலும் வந்திருக்கிற நடத்த வேண்டும் என்று வந்திருக்கிறது. எனவே கழகத் தோழர்கள் நம்பிக்கையோடு செயலாற்றுங்கள், அந்த பதவியெல்லாம் உங்களை வந்து சேரும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம். எனவே கழகத்தை பொறுத்தளவு நானாக இருந்தாலும் மகேஷாக இருந்தாலும் தொடர்ந்து தளபதி அவனுடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற வகையில் இந்த செயல்படுகிறோம். இந்த கழகம் வலுவாக இருந்தால்தான் மேடையில் வீற்றிருக்கிற கழக தோழர்களாக இருந்தாலும் சரி, நீங்களாக இருந்தாலும் சரி, கழகம் வலுவாக இருந்தால்தான் நாம் தலை நிமிர்ந்து நடக்க முடியும். எனவே அப்படிப்பட்ட கழகத்தை கண்ணே போல் காத்து தொடர்ந்து கலைஞர் அவர்களுக்கும் தம்பி உதயநிதி அவர்களுக்கும் என்றைக்கும் நாம் உறுதுணையாக இருந்து இந்த கழகத்தில் பாடுபடுவோம் பாடுபடுவோம் என்று சொல்லி வெகு சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிற மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகம் தெற்கு மாவட்ட கழகத்திற்கு, குறிப்பாக அமைச்சர் மாவட்ட செயலாளர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கூட்டம் சிறப்படைய வேண்டும். இந்த கூட்டத்தின் மூலமாக கழகம் சிறப்படைய வேண்டும். கழகம் சிறப்படைவதன் மூலமாக தெற்கு மாவட்டம் சிறப்படைய வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி.
அமர்ந்திருக்கிறவர்களுக்கும் உணவு கூடத்திலே அமர்ந்திருக்கின்றவர்களுக்கும் முதலில் என்னுடைய வணக்கங்களை தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன்.
இந்த நாள் என்பது ஆங்கிலேயரை முதன் முதலாக எதிர்த்து போராடிய ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஒன்னாம் ஆண்டை இந்திய வரலாறு என்று எடுத்து சொல்லும் பொழுது ஆங்கிலேயருக்கு எதிர்ப்பு குரல் கொடுத்த பூலித்தேவனுடைய முன்னூத்தி ஒன்பதாவது பிறந்த நாள். ஆங்கிலேயர்களை எதிர்த்த ஒரு தமிழன் என்கின்ற அந்த பெருமை உண்டு என்று சொல்லுகின்ற அதே வேளையில் இந்த நாள் என்பது நம்முடைய அன்பு சகோதரி, நம்ம வீட்டு பிள்ளை அரியலூரை சார்ந்திருக்கின்ற அனிதாவுடைய நினைவு நாள். ஆக இந்த நாளில் நாம் நமது மாவட்ட கழகத்தினுடைய பொது உறுப்பினர் கூட்டத்தை இங்கே நாம் மிக எழுச்சியோடும் உணர்ச்சியோடும் இப்பொழுது நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக இங்கே முதல் தீர்மானமாக நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய முயற்சியினால் இன்றைக்கு ஏறத்தாழ ஒன்னே கால் கோடிக்கு மேற்பட்டிருக்கின்ற குடும்ப தலைவிகளுக்கு மகளிர் உரிமை தொகை வழங்குகின்ற அதை நினைவு கூறுகின்ற அதே வேளையில் அவருக்கு மட்டுமல்ல ஒட்டுமொத்த தமிழ் இனத்திற்கே ஆசானாக இருக்கின்ற மறைந்தும் மறையாமல் நம்முடைய நெஞ்சமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுக்கு ஒன்றிய அரசாங்கத்துடைய உயரிய விருதான பாரத ரத்னா விருதை நாம் வழங்கிட வேண்டும் என்கின்ற அந்த முதல் தீர்மானம். கலைஞர் எப்படிப்பட்டவர் என்பதற்கு நாட்டு மக்களுடைய ஏழை எளிய மக்களை அவர் எப்படி சிந்தித்தார் என்று சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அவர் மொழியில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், கலைஞர் சொல்லுகிறார், ஆமை இருக்கின்றது, ஆமையை பாதுகாப்பதற்காக ஓட்டை இறைவன் வழங்கினான் என்று சொல்லுகிறார்களே, ஆமையை பாதுகாப்பதற்கு ஓட்டை வழங்கிய அந்த இறைவன் ஏழை எளிய மக்கள் ஏன் ஒரு வீட்டை வழங்கவில்லை என்று சொன்னவர் முத்தமிழர் கலைஞர் அவர்கள். ஆக அந்த கலைஞருடைய பெயர்தான் கலைஞர் கனவு இல்லம் என்கின்ற அந்த திட்டத்தையும் இன்றைக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் கொண்டு வந்திருக்கின்றார். அது மட்டுமல்ல, இயக்கத்தினுடைய தோழர்கள் நமக்கு அவர் விட்டு சென்ற அறிவுரை என்பது, சண்டைகள் நமக்கென்று பல்வேறு கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், ஆனால் அதையெல்லாம் களைந்து சண்டைகள் என்று வந்தால் யாராவது ஒருவர் தான் வெற்றி பெறுவார், சமாதானம் என்று வந்தால் இருவரும் வெற்றி பெறுவார்கள் என்று முத்தமிழர் கலைஞர், அந்த கலைஞருக்கு பாரத ரத்னா விருது முதல் தீர்மானம். அதே போன்று ஒருங்கிணைந்த பள்ளி பள்ளி கல்வித்துறை அமைச்சராக இந்த மூன்று ஆண்டுகள் மிக சிறப்பான முறையில் நாம் நம்முடைய கல்வியை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்கின்ற பணியை மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி செய்து கொண்டிருக்கும் பொழுது, இன்றைக்கு புதிய கல்விக் கொள்கையை, தேசிய கல்விக் கொள்கையை நீங்கள் பின்பற்றினால்தான் இந்த ஆண்டு உங்களுக்கு வழங்க வேண்டிய இரண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாயை நாங்கள் வழங்குவோம் என்கின்ற ஒன்றிய அரசாங்கத்தை கண்டித்து நமது மாவட்ட கழகத்தின் சார்பாக இரண்டாவது தீர்மானம். இந்த தீர்மானத்தை வாசிக்கும் பொழுது என்னுடைய எண்ணோட்டம் என்பது பேரறிஞர் அண்ணா அவர்கள் அவர்கள் தான் சொல்வார்கள். ஆங்கிலேயரிடமிருந்து மீட்ட இந்த நாட்டை இன்றைக்கு ஆதிக்கம் செலுத்துகின்ற ஒரு சமுதாயம், ஆள் விலங்குகள் இருக்கின்ற ஒரு சமுதாயமாக, ஆஷ்டாபூதிகள் நிறைந்திருக்கின்ற ஒரு சமுதாயமாக, இப்படி ஆதிக்கம் செலுத்துகின்ற ஒரு சமுதாயத்திடம் இன்றைக்கு மாட்டிக்கொண்டிருக்கிறது என்று சொல்லும் பொழுது, வேடனிடமிருந்து காப்பாற்றிய புள்ளி மானை வேங்கையின் முன் விளையாடுவதால் என்ன பயன் என்று கேட்ட அண்ணாவுடைய கூற்றுதான் எனக்கு நினைவுக்கு வருகின்றது. மூன்றாவது தீர்மானமாக இன்றைக்கு கழகத்தினுடைய தலைவர் அண்ணா அறிவாலயத்தில் நடந்த மாவட்ட கழக செயலாளர் கூட்டத்திலே பாராட்டுகிறார். என்ன சொல்லி பாராட்டுகிறார்? தலைமை கழகம் அறிவித்த இந்த ஓராண்டை, கலைஞர் நூற்றாண்டை நாம் எப்படி கொண்டாட வேண்டும் என்று தலைமை கழகம் சொல்லியதோ அதை பின்பற்றிய முதல் மாவட்டம், முழுமையாக நிறைவேற்றிய மாவட்டம் எதுவென்று சொன்னால் திருச்சி தெற்கு மாவட்டம் தான் என்று சொல்லும் பொழுது மாவட்ட கழக செயலாளர் தம்பி அன்பில் மகேஷ் பொய்யாமொழியை நான் வாழ்த்துகிறேன் என்று சொன்ன பொழுது அந்த வாழ்த்து வெறும் அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கு மட்டுமல்ல, திருச்சி தெற்கு மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற ஒவ்வொரு கழக உடன்பிறப்புகளுக்கும் அது சொந்தம் என்று சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். ஏனென்றால் பேரறிஞர் அண்ணாவே சொல்லுகிறார், திராவிட முன்னேற்ற கழகம் என்ற இயக்கம் ஒன்றும் ஆட்டு மந்தை அல்ல. கழகத்தினுடைய தலைவராக அண்ணாவாக இருக்கின்ற நான் வாருங்கள் இந்த பக்கம் செல்லலாம் என்று சொன்னால் என்னுடைய தம்பிமார்கள் கேட்பார்கள், ஏன் அந்த பக்கம் செல்ல வேண்டும், எதற்காக செல்ல வேண்டும் என்று என்னை பார்த்து கேட்பார்கள். அதற்கான விளக்கத்தை சொன்னவுடன் என் பின் அணிவகுத்து வருவார்கள். இந்த ஜனநாயகம் உள்ள ஒரு இயக்கம்தான் எங்களது திராவிட முன்னேற்ற கழகம் என்று பேரறிஞர் அண்ணாவுடைய கூற்று எனக்கு ஞாபகத்துக்கு வருகின்றது. அதே போன்று தீர்மானம் நான்காக கிட்டத்தட்ட இந்த மூன்று தொகுதியும், கிழக்கு தொகுதி, திருவெறும்பூர் தொகுதி, மணப்பாறை தொகுதி என்று ஏறத்தாழ இந்த மூன்று ஆண்டுகளில் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்களும், அதே போன்று திருச்சி தெற்கு மாவட்டம் என்று சொன்னால் ஒரு தனியாக பாசத்தை தன் இதயத்தில் தாங்கிக் கொண்டிருக்கின்ற நமது மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்களும் உடனடியாக செய்து கொடுங்கள், உடனடியாக செய்து கொடுங்கள் என்று ஒவ்வொரு அதிகாரியும் சொல்லி சொல்லி இன்றைக்கு பல்வேறு திட்டங்கள் நமக்கு வந்திருக்கின்றது. அதற்கு தலைவர்களுக்கு நாம் நன்றி தெரிவிக்கிறோம் என்று சொன்னால் இதைதான் நம்முடைய தலைவர் அவர்கள் சொல்வார்கள், நாம் எப்பொழுதும் மக்களோடு மக்களாக இருக்கின்றோம், மக்களுக்காக இருக்கின்றோம், ஆகையால் தான் மக்கள் நம்மோடு இருக்கிறார்கள் என்று சொல்வதின் கூற்றாக இன்றைக்கு பல்வேறு திட்டங்களை மக்களுக்காக செய்து கொண்டிருக்கின்றார். அதே போன்று தீர்மானம் ஐந்து, முத்தமிழறிஞர் கலைஞர்களுடைய பெயரில் ஒரு அறிவு சார்ந்த கலைஞர் நூற்றாண்டு நூலகம் மதுரையில எப்ப நம்ம ஆரம்பிச்சோமோ அப்போதே நான் சொல்லிட்டு இருக்கிறேன், எங்க திருச்சி மாவட்டத்துக்கு நீங்க கண்டிப்பா கொடுத்தே ஆகணும், கொடுத்தே ஆக வேண்டும் என்று சொல்லி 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 இன்றைக்கு மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் மூலமாக இன்றைக்கு நம்முடைய திருச்சி மாவட்டத்திற்கும் ஒரு அறிவுசார் சமுதாயத்தை நாம் உருவாக்கி காட்ட வேண்டும் என்ற வகையில முத்தமிழர் கலைஞருடைய பெயரில் அந்த நூற்றாண்டு நூலகமும் இப்பொழுது அமையவிருக்கின்றது. அதற்கு நன்றி தெரிவிக்கின்ற ஒரு தீர்மானம்.
தீர்மானம் ஆறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நவம்பர் மாதம் நடந்த முதல் பொது உறுப்பினர் கூட்டத்தில் நம்முடைய மைய கருத்து என்ன தெரியுமா? நாடும் நமதே, நாற்பதும் நமதே, நாற்பதுக்கு நாற்பது வென்றே ஆக வேண்டும் என்று சொன்னோம். இன்றைக்கு அதை நாம் வென்று காட்டியிருக்கின்றோம். இந்த இரண்டாவது பொது உறுப்பினர் கூட்டத்திலே நம்முடைய முழக்கம் என்ன தெரியுமா? மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய இலக்காக இருக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் குறைந்தபட்சம் இருநூறு இடங்களில் நாம் வெற்றி பெற வேண்டும் என்கின்ற அந்த கருத்தை முன்வைக்கின்ற இரண்டாவது பொது உறுப்பினர் கூட்டம், அதையும் நாம் அடைந்தே தீரும் என்ற வகையிலே உறுதியேற்கக்கூடிய ஒரு நாளாகவும் இந்த நாளை நாம் பார்க்கின்றேன். இந்த தீர்மானம் நாற்பதுக்கு நாற்பது நாம் வெற்றி பெற்றிருக்கோம் என்று சொல்லும் பொழுது நம்முடைய இயக்கத்திற்காக உழைத்த நம்முடைய அனைத்து உடன்பிறப்புகளுக்கும் நம்முடைய திருச்சி தெற்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக எனது கோடான கோடி நன்றிகளை அவருடைய பாத மலர்களில் சமர்ப்பிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். ஏழாவது தீர்மானம் ஏற்கனவே சொன்னது போல நாம் இலக்கை அடைவதற்கு நாம் தொடர்ந்து உழைக்கக்கூடிய ஒரு தீர்மானமாக அதை நாம் நிறைவேற்றிருக்கோம் என்று சொன்னாலும் அவ்வளவு சுலபமாக நம்மை வெற்றி பெற விட மாட்டார்கள். ஒன்றிய அரசு நமக்கு எப்படியெல்லாம் நமக்கு இடைஞ்சல் தர வேண்டும் என்று பார்த்து கொண்டே இருக்கின்றது. ஆனால் அதே நிலையில் நான் நம்முடைய கழகத்தினுடைய தோழர்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புவது, நான் ஆரம்பத்தில் என்னுடைய உரையை தொடங்கும் போது சொன்னேன், பூலித்தேவனுடைய முன்னூத்தி ஒன்பதாவது பிறந்த நாள் என்று சொல்லுவதற்கு காரணம், அன்றைக்கு அங்கே சார்ந்திருக்கின்ற கர்னல் ஹரான் என்கின்றவர் பூலித்தேவனுக்கு ஒரு வக்கீல் அமைச்சு தூது அனுப்பிச்சுடுறாரு. என்ன சொல்றாரு அந்த வக்கீல் போய் பூலித்தேவன் கிட்ட, இங்க இருக்கின்ற ஆங்கிலேயரிடம் பெரிய பீரங்கிகளெல்லாம் இருக்கின்றது, துப்பாக்கிகளாம் இருக்கின்றது, உடனடியாக அவர் சொல்கின்ற வரி பணத்தினை கட்டிவிட்டு நீ சென்று விடு என்று சொல்லும் பொழுது பூலித்தேவன் சொன்னாராம், ஆம், எங்ககிட்ட கம்பு வேல் கம்பிய வீச்சருவாளம் தான் இருந்து கொண்டிருக்கின்றது, ஆனால் எங்களிடம் பீரங்கி இல்லை, கவலைப்பட வேண்டாம், எங்களிடம் நெஞ்சுரம் இருக்கிறது என்று சொன்னானாம் பூலித்தேவன். நமக்கு நம்முடைய முத்தமிழர் கலைஞருடைய கருத்து தான் நம்முடைய வைர நெஞ்சில் பாய்ந்திருக்கிற அந்த நெஞ்சுரம். அதை கொண்டு இந்த இன்று ஒன்றிய அரசாங்கத்தையும் சரி, இங்கே இருக்கின்ற மற்ற கட்சிகளையும் சரி எதிர்க்கின்ற துணிவை பெற்றவர்களாக நாம் விளங்கிக் கொண்டிருக்கின்றோம் என்பதற்காக அதை நான் சொல்கின்றேன். ஏனென்றால் இந்த இயக்கத்தை ஆரம்பிக்கும் பொழுது பேரறிஞர் அண்ணா சொன்னார்கள், நம்முடைய இயக்கம் என்பது, நம்முடைய கழக தோழர்கள் என்பது ஏதோ சாலையோரம் மாலை நேரங்களிலே உழவுவது போன்ற ஒரு இயக்கம் அல்ல, உழவுவது போன்ற பணிகள் அல்ல. சுரங்க வெடிகள் இருக்கின்ற களத்திலே பிணவாடைகள் மத்தியிலே நடக்கக்கூடிய மிகப்பெரிய பணி திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பணி என்று சொன்னவர் நம்முடைய பேரறிஞர் அண்ணா அவர்கள். அதே நேரத்தில் அவரே சொல்லுகிறார், நம்முடைய தலைகளிலே சிறு சிறு கற்கள் சிதறி விழுந்து நம்முடைய மண்டைகளை புழைக்கின்றது, ரத்தங்கள் வருகின்றது என்பதெல்லாம் பார்த்து அஞ்சக்கூடாது. நாம் நாம் வைத்த வேட்டு என்பது மிகப்பெரிய மலைக்கு வச்சிருக்க வேட்டு. அந்த வேட்டு வெடிச்சு அந்த மலையெல்லாம் சிதறும் பொழுது மேல கற்கள் தான் விழுமே தவிர மலர்கள் விழாது. அப்படிப்பட்ட பணியை எடுத்தவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நமது தோழர்கள் என்று சொன்னவர் நம்முடைய பேரறிஞர் அண்ணா. அண்ணா சொல்கிறார், நான் சொல்வதற்கு போல அவ்வளவு சுலபமாக நம்மளை வெற்றி பெற வைத்து விட மாட்டார்கள். குறிப்பாக இன்றைக்கு ஒவ்வொரு கட்சியும் அடையாளம் தெரியாத கட்சியெல்லாம் நம்முடைய இயக்கத்தை பற்றியும் நம்ம இயக்கத்துடைய தலைவர்கள் பற்றியெல்லாம் மிகவும் கொச்சையான வார்த்தைகளை பேசும் பொழுது இது போன்ற சமுதாயத்திலே நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதையும் அண்ணாவே சொல்கிறார். அவர் நம்மை பார்த்து சொல்கிறார், நான் சொல்கின்ற செய்தியை உன்னுடைய மனத்தில் ஒரு காட்சியாக நிலைநிறுத்தி பார் என்று சொல்லிவிட்டு தன்னுடைய கருத்தை இப்படி ஆரம்பிக்கின்றார். ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டன் நிற்கின்றான். அவனுடைய ஒரு காலை காட்டில் இருக்கின்ற ஒரு கரடி பிடித்துக் கொண்டிருக்கின்றது. மரத்தை சுத்தி இருக்கின்ற மலைப்பாம்பு அந்த நம்முடைய உடன்பிறப்பினுடைய கழுத்தை கடிக்க வருகின்றது. ஒரு கரும் புலி அந்த நம்ம இயக்கத்துடைய தோழன் மீது பாய வருகின்றது. தூரத்திலிருந்து ஒரு சென்னாய் சீற்றத்துடன் அதை பார்த்து கொண்டிருக்கின்றது. புதரில் ஒளிந்து கொண்டிருக்கின்ற ஒரு நரி ரத்தத்தை குடித்திட வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கின்றது. வானத்திலே கழுகுகள் வட்டமிட்டுக் கொண்டே இருக்கின்றது. இந்த வேளையில் அந்த இளைஞன், திராவிட முன்னேற்ற கழகத்தோட இளைஞன் கையில் இருப்பது வெறும் ஒரு வளைந்த வாள்தான். ஆனால் அந்த வாளை கொண்டு அவன் அந்த நிலையிலிருந்து தன்னை எப்படி விடுவித்துக் கொள்கின்றான் என்பதை நீ உன் மனக்கண்ணால் பார் என்று பேரறிஞர் சொன்னதை நீங்கள் மனதில் ஏற்றிக் கொண்டு, நமக்கு எத்தனை இடைஞ்சல்கள் வந்தாலும் சரி, நம்முடைய அண்ணா அவர்களும் முத்தமிழர் கலைஞர் அவர்களும் நமக்கு வகுத்தந்த பாதையில் இன்றைக்கு நம்மளை எல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கின்ற இயக்கத்தினுடைய தலைவர் நமது மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நமக்கு இருக்கின்றார். நமக்கான கொடுவாளாக நம்முடைய கொள்கை இருக்கின்றது. திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்திருக்கின்ற தோழர்களாகிய நம்மை பொறுத்த வரைக்கும் லட்சியம்தான் இதயம், கொள்கைகள் தான் நமது நரம்புகள் என்கின்ற வகையிலே அந்த கொள்கையை நோக்கி நாம் செல்வோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே மிகப்பெரிய வெற்றியை வெற்றி பெற்று, குறிப்பாக இருநூறு தொகுதிகள் என்று சொல்லும் பொழுது நம்முடைய திருச்சி மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற அனைத்து தொகுதிகளும் அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்தில் நம்முடைய தலைவருடைய தலைமையில் இருக்கின்ற இந்த கூட்டணி வெற்றி பெற்றது என்கின்ற ஒரு நல்ல நிலையை நாம் உருவாக்கி தருவோம். உழைப்பது நாமாக இருப்போம், உதிப்பது உதயசூரியனாக இருக்கட்டும் என்று சொல்லி வருகை தந்திருக்கின்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மீண்டும் ஒரு முறை மாவட்ட கழகத்துடைய செயலாளர் என்கிற முறையிலே எனது கோடான கோடி நன்றிகளை உங்களுடைய பாத மலர்களை சமர்ப்பித்து இந்த அளவில் இந்த உரையை நிறைவு செய்கிறேன்.